ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீனி அதிரசத்துக்கு ஜீனி அதாவது 350 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து அரை கிலோ. இதுக்கு ஜீனி வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஜீனியை கரைச்சிப்போம். கரைச்சிட்டு நம்ம வந்து பாகுபதம் பார்த்துப்போம். பாகுபதம் தான் இதுக்கு முக்கியம். பாகுபதம் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா கரைஞ்சிடும். திரும்ப திரும்ப வச்சு பாருங்கள். மாவு அரைச்சி மிக்சியில் தான் நான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்து சொட்டு விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது எடுக்கும் போது நல்லா தெரியும். இப்போ தள்ளி விட்டு பார்த்து ஒன்றா சேர்த்திங்கன்னா எடுக்க வரும். அந்த மாதிரி எடுக்க வரணும். ஆனால் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து இந்த தக்காளி பதம் சொல்ல பாருங்கள், சாஃப்டாக இருக்கணும். எடுத்து அழுத்தி பார்த்தோம்னா சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து பதம். உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ கையாலே தள்ளும்போது பாருங்கள் எல்லாம் வருது. இப்போ இதை மெதுவாக கையில் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வருது பாருங்கள். இதுதான் வந்து பதம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கையில் வந்து எடுக்க வரணும், தெரியணும் நல்லா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா இதை வந்து கிளறிடுவோம். கிளறி 2-3 நாள் கழித்து நீங்கள் தட்டினோம்னா நல்லா வந்து அதிரசம் சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். ஏலக்காய் வந்து நான் வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அப்படி ஜலிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் சுக்கு பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வந்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மறுபடியும் நான் வந்து 3 நாள் கழித்து எடுக்கிறேன். எடுத்து ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு சின்ன சின்னதாக தட்டிக்கலாம். இது வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ நான் மாற்றிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாழை இலையோ அல்லது வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ போட்டு சின்ன சின்னதாக அப்படியே தட்டிங்க. எண்ணெய் தடவிக்கிட்டு தட்டணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி தடவிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டு இது கொஞ்சம் மேலே எழும்பி வரும். அப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. இந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் போட்டு போட்டு எடுக்கணும். இப்போ இதை திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வெந்த பிறகு இப்போ இதை எடுத்து தோசைக்கல்லில் வச்சு ஒரு டவராக இருக்குது பாருங்கள், வட்டா, அதை வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா அல்லது இந்த கரண்டியால் வச்சு அழுத்துனீங்கன்னா கூட எண்ணெய்லாம் அப்படியே வந்து இறங்கிடும். இந்த மாதிரி தான் நான் எல்லாத்தையும் நான் செஞ்சுருக்கேன். இதில் நீங்கள் நடுப்புற வந்து வடைக்கு நம்ம எப்படி ஓட்டை போடுற மாதிரி அந்தமாரி நீங்கள் தட்டிக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது ஜீனி அதிரசம். நான் ஏற்கனவே நான் வந்து பெரிய வீடியோவை நான் போட்டிருக்கேன். Kalavathi Village Foodsங்கிற சேனலில் பெரிய வீடியோவை போட்டிருக்கேன். அதிரசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து அதிரசம்லாம் எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.